மீண்டும் ஒரு திராவிட மாடல் செய்தி. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தமிழக அரசை நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு. என்ன உங்களுக்கு என்ன நிதி பற்றாக்குறையா, நெருக்கடியா, உங்களுக்கு ஏன் உங்களால் பணம் தர முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழக அரசுக்கான நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு பாமாயில் சப்ளை பண்றது ஒருத்தர் இருக்காரு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த கம்பெனி தான் பாமாயில் சப்ளை பண்ணிட்டு வராங்க. ப்ராசஸ் பிரகாரம் டெண்டர் சமர்ப்பித்து அதை என்ன விலையோ அந்த விலையை உட்பட கொடுத்து அந்த டெண்டரை வாங்குறாங்க. அரசோட அக்ரிமெண்ட் போடுறாங்க, பாமாயில் சப்ளை பண்றாங்க. அவங்க என்ன அந்த கம்பெனியோட ப்ரொசீஜர் என்ன சொல்றாங்கன்னா, கொடுத்த பிறகு முப்பது நாளுக்குள்ள பணத்தை தர வேண்டும் அப்படின்றது அந்த கம்பெனியோட ப்ரொசீஜர். அதை அரசு ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க அரசு வாங்கிறாங்க. அவங்க அவுட்ஸ்டாண்டிங் செட்டில் பண்ண வரும்போது கொஞ்சம் அமௌண்ட் தான் தமிழக அரசு சார்பாக செட்டில் பண்ணியிருக்காங்க. பாக்கி பல கோடிகளில் அமௌண்ட் பாக்கி இருக்கிறது. இவங்க ப்ரொசீஜரலாக இந்த கம்பெனி போய் கேட்டிருக்காங்க, ரிமைண்டர் அமைச்சிருக்காங்க, நீங்கள் தர வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. தமிழக அரசு அதிகாரிகள் ஒன்றுமே சொல்லாமல் சைலண்டாக இருந்தாங்க. அவங்க வேற என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி போனப்போ இதே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுங்க, உங்களுக்கு ஆனால் வட்டியும் சேர்த்து கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொன்னதுனால கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வட்டி இருக்கு, எல்லாம் சேர்த்து பல கோடிகள்ல அமௌண்ட் இருக்கு, எங்களுக்கு இந்த கம்பெனிக்கு இப்போ நிதி நெருக்கடி இருக்கு, தயவு செய்து தமிழக அரசே தாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஒருத்தரும் ஒரு ஆபீசரும் ஒன்றும் பதில் சொல்ல நேர போய் உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க இந்த கம்பெனி. அதை விசாரிக்கிற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தமிழக அரசுடைய வழக்கறிஞரை பார்த்து கேட்கிறாரு, என்னப்பா ரெண்டு வாரம் முன்னாடி தான் பென்ஷன் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கேஸ் வந்தது, இப்போ அடுத்தது இவ்வளோ கோடி ரூபாய் பணம் பாக்கி இருக்குன்னு சொல்லி கேஸ் சொன்னா தமிழக அரசுக்கு என்ன பண நெருக்கடியா அப்படின்னு வெளிப்படையாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக வருத்தமான நிலையில தமிழக அரசு இருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு கண்முன்னால காட்டுது. நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிலுவை தரணும், நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. அவன் பதினெட்டு பர்சன்ட் வட்டியெல்லாம் போட்டால் கிட்டத்தட்ட இரநூறு கோடி பக்கம் வரும் போல் இருக்கு. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கான். இப்போ இவங்களுக்கு காசு செட்டில் பண்ணாம இன்னொரு இழிச்ச வாங்கி மாட்டிருக்காங்க. அடுத்த டெண்டர் விட்டாங்க பாமாயிலுக்கு, அதுவும் நியூஸ்லயே வந்திருக்கு. அப்ப தமிழக அரசு கிட்ட பணமே இல்லையா அப்படின்னு நீதியரசு கேட்டிருக்க கேள்வி நமக்கு வந்து நியாயப்படுது. பென்ஷனுக்கு காசு இல்லை, ரைட் டு எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, அது போன முந்தின நாள் செய்தியில் நாம் பேசணும், அது காசு இல்லை. ஹரிஜன் வெல்ஃபேருக்காக மத்திய அரசு கொடுத்த நிதியை செலவு பண்ண முடியல, அதுக்கு எங்க போச்சு தெரியாது அந்த பணம் எல்லாம், காசு இல்லை, எது கேட்டாலும் காசு இல்லை. அப்ப என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. பாருங்க, இப்போ நேத்து ஒரு செய்தி படிச்சேன், மத்திய அரசு வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த இ சார்ஜிங் ஸ்டேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தவே இல்லை தமிழக அரசு. முக்கியமான நகரங்கள், உதாரணமாக கோயம்புத்தூர், சென்னை, முக்கியமான நகரங்கள சா ஒவ்வொரு நாற்பது முப்பது கிலோமீட்டர் நடுவில் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வைக்கணும். பேட்டரி கார், பேட்டரி பஸ்லாம் அதுக்காக. அதை அவைல் பண்ணவே இல்லை. இருக்கிற திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டாங்க. ஏற்கனவே உள்ள கொடுக்க திட்டத்துக்கான பணத்தை வேற எங்க டைவர்ட் பண்றாங்களா என்ன பண்றாங்க தெரியாது. வர வேண்டிய தர வேண்டிய பாக்கியை கொடுக்காம இருக்காங்க. என்னதான் பண்றாங்க?
இது கேள்வி. ஆனா இப்ப இந்த அரசாங்கம் வந்து பேனா சிலை வைக்கிறதுக்கு கடல் நடுவுல, இல்ல நூற்றாண்டு நினைவு அத அத பேர்ல கலைஞர் நூற்றாண்டு பேர்ல ஏதோ ஒரு நினைவா ஏதோ ஒண்ணு ஒரு பழைய பல கட்டடங்கள் திறக்கிறாங்க, அதுக்கெல்லாம் காசு இருக்கு. ஆனா அரசாங்கம் நடத்துவதற்கு மட்டும் காசு இல்லை. அப்ப பணம் எங்க போயிட்டு இருக்கு? இதான் கேட்கக்கூடிய கேள்வி. பாருங்க, இபி வந்து நஷ்டத்துல ஓடிக்கொண்டிருக்கு, தொடர்ந்து நஷ்டத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த இபியினுடைய விலையை ஏத்தின பிறகு நஷ்டத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. போன மாசம் எங்க வீட்டுல ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண இபி ஆபீஸ்ல வந்தாங்க. ஒரு லைன்மேன் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வேலை, அவ்வளவுதான். அந்த இபி ஆபீஸ்ல லைன்மேன் நாலு பேர் வந்தாங்க. நாலு பேர் ஒரு கார்ல வந்தாங்க. கார்ல வந்துட்டு இங்க வந்து ஏதோ அந்த ரெண்டு நிமிஷம் தான் வேலை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அங்க இருந்து அரட்டை அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு போறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நிர்வாகம் மோசமா இருக்கு பாருங்க. ஒரு ஆள் சைக்கிள்லயோ ஸ்கூட்டர்லயோ வந்து செய்யக்கூடிய வேலையை நாலு பேர் வந்து அரை மணி நேரம், அது ஒரு கார் வேற. டெய்லி இபி ஆபீஸ்க்கு வந்து ஒரு கார் ஒண்ணு ஹையர் பண்ணுவாங்களாம். அதுக்கு செலவு கவர்மெண்ட் தலையில போகும். அப்ப மக்களுடைய வரிப்பணம் எப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. கீரை வாங்கினதை ஊழல் சொல்லிட்டு இப்ப சமீபத்தில் செய்தி படிச்சேன். இப்படிலாம் ஊழல் பண்ணி திருட்டுத்தனம் பண்ணதான் அந்த அரசு தயாராக இருக்கிறதே தவிர மக்களுடைய முன்னேற்றத்துக்காக இல்லை. இப்ப இப்படியே போனா அடுத்த ரேஷன் கடையில பாமாயில் கிடைக்குமானே சந்தேகம் தான். இதுல வேற பொருளாதார வல்லுநர் குழு ஏற்படுத்தி இந்த தமிழக பொருளாதாரத்தை நிர்வாக ரகுராம் ராஜன் எல்லாம் இருக்காரு. அதுல அந்த வல்லுநர் குழு என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. இதுல வந்து முதல்வர் அடிக்கடி சொல்றாரு, தமிழகம் வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது, உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பேசணும், அந்த அளவுக்கு பொருளாதார வல்லமை படைத்த மாநிலம் அப்படின்னா பெருமை பேசக்கூடிய முதலமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறார்? இதுதான் நம்முடைய கேள்வி. அதனால திவாலாகி போயிருக்கிறதா தமிழக அரசு என்று ஒரு அருமை ஒரு கே அப்படி அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தல, அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். இப்படி கேட்டதுனால உடனே ரோஷன்லாம் புத்துட்டு வந்து நிர்வாக சீர்திருத்தம்லாம் பண்ணுவாங்கன்னு நம்மளை எதிர்பார்க்க முடியாது. அப்படிதான் இருக்க போறாங்க, இன்னும் கொள்ளையடிச்சு தான் இருக்க போறாங்க. பதில் கொடுக்க வேண்டியது மக்களுடைய வாக்கு என்ற அந்த ஓட்டுச்சாவடி அதில் தான் இருக்கிறது.